அன்புள்ளம் கொண்ட ஆருயிர் நேயர்களே, உங்களை தொடர்ந்து சந்திப்பதில் உங்கள் தோழர் எல் வி ஆதவனாகிய நான் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். இயக்குனர் திலகம் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் இந்த ஆள் இவ்வளவு உயர்ந்தா இருப்பார். எப்படி அகத்திய மாமுனியை குருமுனி என்று சொல்வோமோ அதுபோல திரைத்துறையினர் செல்லமாக மிகப்பெரிய கோபாலகிருஷ்ணன் இயக்குனர் திலகம் அவரை குருமுனி கோபாலகிருஷ்ணன் என்றே சொல்வார்கள். அகத்தியருக்கு மூல அந்த அளவுக்கு இந்த குருமுனிக்கும். இப்போ ஒரு சினிமாவை எடுத்துக்கொண்டால் ஒரு சினிமாவுக்கு முதல்ல ஒரு தொடக்கம், ஒரு மிட் அப்படிங்கிற பேர்ல ஒரு இன்டர்வல், அப்புறம் ஒரு கிளைமேக்ஸ்ங்கிற பேர்ல ஒரு எண்டு. ஒரு சினிமாவுக்கு ஒரு துவக்கம், ஒரு மிட்டு, ஒரு எண்டு, இதுதான் சினிமா. ஆனால் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கிய படங்களில் மட்டும் ஒவ்வொரு சீனும் ஒவ்வொரு சினிமா. இப்போ ஒரு அறுபது சீன் எழுதுறாருன்னு வச்சுக்கோங்களேன், சீன் நம்பர் ஒன், அந்த சீன் நம்பர் ஒன்னுக்கே ஒரு துவக்கம் இருக்கும், ஒரு மிட் இருக்கும், ஒரு எண்ட் இருக்கும். சீன் நம்பர் டூ, அதுக்கு ஒரு துவக்கம் இருக்கும், அதுக்கு ஒரு மிட் இருக்கும், அதுக்கு ஒரு எண்ட் இருக்கும். ஆக கே எஸ் கோபாலகிருஷ்ணன் அறுபது காட்சிகள் கொண்ட ஒரு படத்தை, ஒரே படத்தை உருவாக்கினால் அது அறுபது படத்துக்கு சமம். அதனாலதான் நிறைய பேர் சொல்லுவாங்க, கே எஸ் கோபாலகிருஷ்ணனுடைய ஒரு படம் பார்த்தால் நாம அவரை பேஸ் பண்ணி கிட்டத்தட்ட அறுபது படத்திற்கு கதை எழுதலாம். எல்லாரும் சொல்லுவாங்க, கே எஸ் கோபாலகிருஷ்ணன் படம் பார்த்துத்தான் நிறைய பேரு அவருக்கு பின்னாளில் வந்தவர்கள் அந்த படத்தின் கதையை தழுவி நிறைய படத்தை உருவாக்கி இருக்கிறார்கள் என்று அனைவர் மீதும் அந்த சாட்டு உண்டு. தப்பில்லை, ஒன்றிலிருந்து தான் ஒன்று, தப்பில்லை. அப்படியே ஸ்ட்ரெயிட்டா காப்பி தான் அடிக்கக்கூடாது. இப்போ நீங்க இடைக்காலத்துல கூட கே எஸ் கோபாலகிருஷ்ணன் படமா பார்த்தான் பாக்கியராஜ் வந்து எல்லா படத்தையும் எழுதினாருன்னு சொல்லி அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு சொல்லுவார்கள். அது குற்றச்சாட்டு அல்ல. அவர் ஒரு படத்தை பார்க்கிறார், அவர் உள்வாங்கிறார், ஒன்றிலிருந்து ஒன்றை எடுக்கிறார். இப்ப எம் எஸ் வி சொல்லலையா, எந்த டியூனுமே புதுசு இல்லாதவன், ஒன்றிலிருந்து நாங்கள் எடுக்கிறோம் ஒன்று, அதை அப்படியே தான் செய்யக்கூடாது. அது மாதிரி கே எஸ் கோபாலகிருஷ்ணனுடைய படங்களை பார்த்துத்தான் பின்னாளில் வந்தவர்கள் நிறைய அந்த படத்திலிருந்து நிறைய கதைகளை உருவாக்கி இவர்கள் பெரிய இயக்குநர்களாக வந்திருக்கிறார்கள் என்பது ஆணித்தரமான உண்மை. அப்படிப்பட்ட கே எஸ் கோபாலகிருஷ்ணன் இயக்குனர் திலகம் சித்தின்னு ஒரு படம் எடுத்தார். இந்த சித்தியில நடிகவேள் எம் ஆர் ராதா, அவருக்கு நிறைய பிள்ளைங்க.
அவர் செகண்டா ஒரு ஒய்ஃப் கட்டிக்கிறாரு, நாட்டிய பேரொளி பத்மினி. இவர் வயசுக்கும் அந்த அம்மா வயசுக்கு சம்மந்தம் இல்லை. ஆக நடிகவேல் எம் ஆர் ராதாவுக்கு மனைவியாக போகக்கூடிய நாட்டிய பேரொளி பத்மினிக்கு எம் ஆர் ராதாவுக்கும் அவங்களுக்கும் பிறந்த பிள்ளை இல்லை. எம் ஆர் ராதாவுக்கு ஏற்கனவே ஒரு மனைவி, அந்த பிள்ளைங்கள் நிறைய பேரு. அவங்களுக்கு இவங்க சித்தியா போய் அம்மா மாதிரி வளர்க்குறாங்கிறது கதை. அந்த வகையில பார்த்தா நகைச்சுவை சக்கரவர்த்தி நாகேஷே நாட்டிய பேரொளி பத்மினிக்கு மகன் வேணும். ஆக்சுவலி இவர் பெத்த மகன் இல்லை, அந்த முதத்தாரத்துக்கு பிறந்த உள்ள. இப்படி இங்க நிறைய பிள்ளைங்க இருக்காங்க. அதுல ஒரு சின்ன பிள்ளைய சித்திங்கிற பேர்ல இந்த அம்மா நாட்டிய பேரொளி பத்மினி அந்த குழந்தை அப்படி படுக்க வச்சு தூங்க வைக்கணும். அந்த குழந்தை பெண் குழந்தை, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ இங்கே பாட்டு. சித்தி படத்திற்கு இசையமைப்பாளர் மெல்லிசை மாமன்னர் எம் எஸ் விஸ்வநாதன். இந்த பாடலுக்கு மொழிக்கான பொறுப்பு, கருத்தான பொறுப்பு, வார்த்தைகளுக்கு பொறுப்பு கண்ணதாசனுக்கு கொடுக்கப்படுகிறது. கண்ணதாசன் பாடலை சொல்ல போகிறார் வார்த்தைகளில். மெல்லிசை மாமன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் அதற்கு பண்ணமைக்கப் போகிறார். பி சுசீலா தாய்மை குரலூட்டப் போகிறார். இவர்கள் அந்த பாடலை உற்பத்தி செய்து பாடி நாட்டிய பேரொளி பத்மினியுடைய மடியில் படுத்திருக்கக்கூடிய அந்த சின்ன பெண் குழந்தையை, அந்த குழந்தை பருவத்தை தூங்க வைக்க வேண்டும், பெண் குழந்தை. இப்போ கண்ணதாசன் யோசிக்கிறார், ஒரு பெண் குழந்தை தூங்குறதுன்னா ஒரு பாடலாசிரியன் நிறைய யோசிக்க வேண்டியது இல்லைங்க. பூ உறங்குது, தென்றல் அடிக்குது, மல்லிகை மணக்குது, கண்ணே தூங்கு, ஆறாரோ ஆறாரோ லால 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 லாலோ பிடிச்ச பாட்டு முடிஞ்சு போச்சு. ஆனால் அந்த குழந்தையை நிம்மதியாக தூங்க வைக்க வேண்டும் என்று அந்த பாடலில் கூட நமக்கு எவ்வளவு விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறார். நமக்கு விழிப்புணர்ச்சி என்பதை விட பெண் இனத்திற்கு எவ்வளவு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துகிறார் கண்ணதாசன் எழுதுறார் பாருங்க. பெண்ணாக பிறந்தவருக்கு தூக்கம் மொத்த ரெண்டு முறை தான். பிறப்பில் ஒரு தூக்கம், இறப்பில் ஒரு தூக்கம். பெண்ணே, குழந்தையே, என் அரிய கண்மணியே, இப்பவே தூங்கிக்கோ, இனி உனக்கு தூங்குறதுக்கு சந்தர்ப்பமே கிடைக்காது. எப்படி இந்த பாட்டில் என்ன சொல்ல போறோம்னு அங்கே காலம் இது காலம் இது, ஏ குழந்தை பெண்ணே, காலம் இது காலம் இது, கண்ணுறங்கு மகளே, காலம் இதை தவறவிட்டால் இனிமேல் உனக்கு தூக்கமே இல்லை மகளே, நல்லா தூங்கு மகளே. விஸ்வநாதன்.
காலமீது காலமீது கண்ணுறங்கு மகளே, காலம் இதை தவற விட்டால் தூக்கமில்லை மகளே, தூக்கமில்லை மகளே. அதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய சரணத்துல கண்ணதாசன் என்ன சொல்ல வர்றாரு தெரியுமா? ஏ பெண்ணே, ஏ பெண் குழந்தையே, உனக்கு நாலு வயசு ஆயிரும், உன்னை பள்ளிக்கூடத்தில் உன்னை சேர்த்துருவாங்க, படிக்கணும், தூங்க முடியாது. அப்புறம் நாள் முழுவதும் தெள்ளு தமிழ் பாட்டு பாடி ஆடணும் ஓடணும், தூங்க முடியாது. ஏய், அதுக்கு பிறகு எண்ணிரண்டு வயது வந்துவிடும், பதினாறு வயது வந்துவிடும், பருவம் வந்துவிடும், நெஞ்சில் தாக்கமும் வந்துவிடும், காதல் ஏக்கமும் வந்துவிடும். அப்போதும் தூக்கமில்லை மகளே. நீ ஒருத்தனை மனசால நினப்ப, உங்க அப்ப மறுப்பு தெரிவிச்சிருவான், தூக்கம் வராது. அதை தாண்டி நீ ஒருத்தனை கையை பிடிச்சிருவ, ஒவ்வொரு இரவிலும் அவன் உன் கையை பிடிப்பான், தூக்கம் வராது. கற்பமாயிரும், தாய்மை குணத்தில் தூக்கம் வராது. புள்ளைய வளர்க்கணும், தூக்கம் வராது. ஏ குழந்தை பெண்ணே, உனக்கு முதுமையும் வந்துவிடும். அப்போ ஒரு தூக்கம் வரும் பாரு, இதுவரைக்கும் உன்னை விட்டு பிரிந்த தூக்கமெல்லாம் உனக்கு தூக்கமாய் வரும். அதனாலதான் ஓப்பனிங்லேயே சொன்னாரு, பெண்ணாக பிறந்தவருக்கு இரண்டு முறை தான் தூக்கம். பிறப்பில் ஒரு தூக்கம், இறப்பில் ஒரு தூக்கம். ஏங்க, ஒரு குழந்தைய தாலாட்டி தூங்க வைக்கிறதுக்கு இவ்வளவு உணர்வு தேவையா? இவ்வளவு விஷயங்களை சிந்திக்க வேண்டுமா? அப்படி ஃபிளாட்டா கொண்டு போனா கூட விஸ்வநாதன் பார்த்துக்குவாரு, டியூன்ல அடிச்சு கொண்டு போயிடுவாரு. சுசீலா அம்மா வேற பாட போறாங்க, தேன் குரலுக்கு சொந்தக்காரர், அதை பாட்டுக்கிட்ட ஆயிருங்க. ஆனால் எவ்வளவு சிந்தித்திருக்கிறான் ஒரு பெண் சமுதாயத்தை பார்த்து. தந்தை பெரியாருக்கு பிறகு பெண்ணினம் விழித்தது, மகாகவி பாரதிக்கு பிறகு பெண்ணினம் விழித்தது, புரட்சி பாவேந்தன் பாரதிதாசனுக்கு பிறகு பெண்ணினம் விழித்தது, கவியரசர் கண்ணதாசன் ஒரு சினிமா பாட்டுக்கு தாயா பாட்டெழுத வந்திருக்காரு. ஒரு புள்ள தூங்கணியா, அங்கேயும் பெண்ணினம் விழிக்க வேண்டும் என்கின்ற சமூக சிந்தனை. ஆக பொற்காலகட்டத்தில் கலைஞர்களுக்கு எவ்வளவு பொறுப்பு இருந்தது என்றால், நமக்கு ஒரு வேலை கிடைக்கிறது, கூலி கிடைக்கிறது என்று வெறும் தொழிலாக பாவிக்காமல் சமய சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் இவர்கள் சமூக பொறுப்பு வைத்திருந்தார்கள் என்பதுதான் உண்மை. சரி, இந்த பாட்டு ஞாபகம் இருக்குல்ல, இந்த பாட்டு அப்படியே படத்துல வருது. படம் டபுள் பாசிட்டிவ் எல்லாம் முடிச்சு இயக்குனர் கே எஸ் கோபாலகிருஷ்ணனும் மெல்லிசை மாமன்னர் எம் எஸ் விஸ்வநாதனும் இந்த டபுள் பாசிட்டிவ் சித்தி படத்தை பார்க்குறாங்க. டபுள் பாசிட்டிவ்னா என்ன இருக்கும்னு கேட்டா, எங்கெல்லாம் பாட்டு வருதோ பாட்டு ஃபுல்லா இருக்கும், அப்புறம் வெறும் டயலாக் மட்டும்தான் இருக்கும், அங்க ரீ ரெக்கார்டிங் இருக்காது, எஃபெக்ட் சவுண்ட் இருக்காது. இது ரீ ரெக்கார்டிங்காக டபுள் பாசிட்டிவ் பார்ப்பார் மியூசிக் டைரக்டர். அப்ப ரீ ரெக்கார்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே இந்த கால மீது கால மீது கண்ணுறங்கு மகளே, காலம் இதை தவற விட்டால் தூக்கமில்லை மகளே, தூக்கமில்லை மகளே, பாட்டு அப்படியே முடியுது. இந்த குழந்தை உள்பட எல்லா குழந்தையும் தூங்குது. பல ஷாட். நாட்டிய பேரொளி பத்மினி இந்த எல்லா குழந்தையும் தூங்க வச்சுட்டு தாய்மை கடமைக்காக அப்படியே அவ எந்திரிச்சு நடந்து போறாங்க. இப்படி சில ஷார்ட்ஸ் போகுது. ரீ ரெக்கார்டிங் இங்க பிளே பண்றாரு. காலம் இது பாட்டு முடிஞ்ச உடனே விஸ்வநாதன் வாசிக்கிறாரு. இயக்குனர் திலகம் K S Gopalakrishnan M S Viswanathan கையை பிடித்து கொண்டு நோ ரீ ரெக்கார்டிங். அந்த பாட்டு முடிஞ்சதில்லை, கண்ணுறங்கு மகளே கண்ணுறங்கு மகளே அப்படியே விட்டுருங்க, சைலண்டாவே போகட்டும், பத்மினி மட்டும் நடந்து போகட்டும், இந்த காட்சியை அப்படி அமைதியிலேயே கரைய விடுங்க. மறுநாள் அடுத்த சீன் வந்துடும், இதை அப்படியே சைலண்டா விடுங்கட்டார். அப்ப எம்எஸ்வி சொல்லியிருக்காரு, என்ன கேஎஸ்ஜி நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்க, நம்ம என்ன ஃபாரின்ல இருக்கோம், இவ்வளவு ஷார்ட்டை நம்ம சைலண்டா விட்டா தேட்டர்ல கத்துவான் நம்ம ஆட்க, அது மைல்டா ஒரு ரீ ரெக்கார்டிங் வாசிக்கணும். No re recording, Viswanathan re recording வேணுங்காரு, director ரீ ரெக்கார்டிங் வேண்டாங்கிறாரு. இவங்க ரெண்டுத்துக்கும் போட்டி, சவால், ரெண்டு பேரும் முடிவு பண்றாங்க. ரைட், டைரக்டர் சொல்றாரு, இருக்கட்டும் விஸ்வநாதன், ரீ ரெக்கார்டிங் வேண்டாம், அந்த போர்ஷனை சைலண்ட்ல விடுங்க, நம்ம ரெண்டு ஒரு ஃபர்ஸ்ட் காப்பி ரிலீஸ் ஆகணும், படம் பார்ப்போம், ஒரு தேட்டருக்கு போவோம். நீங்க சொன்னது மாதிரி அந்த ஃபர்ஸ்ட் ஷோவில் அந்த சைலண்ட் பிளேஸ்ல தேட்டர்ல ஆடியன்ஸ் கத்துறாங்கன்னா உடனே படத்தை ஸ்டாப் பண்ணி பிரிண்ட்டை கொண்டு வந்து நீங்க ரீ ரெக்கார்டிங் பண்ணி கொடுங்க. இல்ல நான் சொன்னது மாதிரி அதை அமைதியா ரசிச்சாங்கன்னா படம் அப்படியே கண்டினியூவா தேட்டர்ல ஓடட்டும். சவால் சவால்.
தமிழ்நாடு பூரா படம் ரிலீஸ் ஆகுது சித்தி, கருப்பு வெள்ளை காவியம் சித்தி. சென்னையில பல தேட்டர்கள், அதுல ஒரு தேட்டரு சித்ரா தேட்டரு. இப்ப சித்ரா தேட்டர் இல்ல. சித்ரா தேட்டர் எங்க இருக்கு? அண்ணா சாலையில கேஷினோ கெய்டி, இப்ப கெய்டியும் இல்ல. அதுல இருந்து உள்ள போனீங்கன்னா உள்ள ஒரு அந்த ஒரு ஆத்தங்கரை மாதிரி வரும். அதுல அந்த கரையில சித்ரா தேட்டர் இருந்தது. அந்த சித்ரா தேட்டர்ல படம் ரிலீஸ். ரிலீஸ் ஆன அன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஷோ பாக்குறாங்க. படம் ஆரம்பத்துல இருந்து விஸ்வநாதனும் இயக்குனர் கோபாலகிருஷ்ணனும் படத்தை சித்ரா தேட்டர்ல வந்து சைலண்டா, மக்களுக்கு தெரியாது, பேக்ல உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் மனசுக்குள்ள சவால். விஸ்வநாதன் இரியா, அந்த பாட்டு முடியும் போது ஜனங்களை கத்துவான் பாரு என்று இவர் கர்வத்தில் உட்காந்துருக்காரு. கோபாலகிருஷ்ணன் இரியா, அந்த பாட்டு முடியும் போது ஜனங்க கத்த மாட்டாங்க, எவ்வளவு ரசிக்கிறான் பாரு அமைதியா, இவனும் அமைதியாவான் பாருன்னு அந்த காட்சி வருது, காட்சி வருது. ஒரு வழியாக காலம் மீது காலம் மீது கண்ணுறங்கு மகளே பாட்டு தொடங்கிருச்சு. பாட்டு தொடங்கின உடனே விஸ்வநாதனும் கோயஸ் கோபாலகிருஷ்ணன் பக்கத்து சீட்டில் உட்காந்து அவர் இரு, பாட்டு வருது, பாட்டு போகுது, பாட்டு அப்படியே முடியுது. கண்ணுறங்கு மகளே கண்ணுறங்கு மகளே. தேட்டருக்குள்ள நிசப்தம், பின் டிராப் சைலன்ஸ். விஸ்வநாதன் பார்க்கிறார், டைரக்டர் சொன்னதான் சரி. டைரக்டர் பார்க்கிறார் எம்எஸ்வியை பார்த்து, புரியுது இல்ல வெடியா, எந்த ஊர் ஆடியன்ஸா இருந்தா என்னய்யா, உணர்வு தானையா. அப்படியே சைலண்டா உட்காந்து ரசிக்கிறாங்க. ஆபீஸுக்கு வராங்க. என்ன சொல்ற எம்எஸ்வி? முழு சரண்டர் ஐயா, நான் முழு சரண்டர். எப்பவுமே ஒரு சினிமாங்கிறது மியூசிக் டைரக்டருடைய மீடியா கிடையாது, ஒரு சினிமாங்கிறது டைரக்டருடைய மீடியா என்று எம்எஸ்வி ஒத்துக்கொள்கிறார். இசை சித்தன், உலகின் தலை சிறந்த இசையமைப்பாளன் எம்எஸ்வி ஒத்துக்கொள்கிறார். ஒரு ரெண்டரை மணி நேர சினிமா என்பது அதுல நாங்க ஒரு போர்ஷன்ல மியூசிக் கொடுக்க வந்தவங்க, இது எங்க சினிமா கிடையாது, அது முழுக்க முழுக்க டாப் டு பாட்டம் ஒரு டைரக்டருடைய cinema. Cinema is always directors மீடியான்னு MSV ஒத்துக்கிறார். இசை சித்தர், மெல்லிசை மா மன்னர். அத ஒரு நாள் இந்த அடியவன் இந்த ஆதவன் கிட்ட சொன்னார் எம்எஸ்வி, ஆதவன், அன்னையிலிருந்து நான் எப்பவுமே கர்வம் கொள்றது இல்லை ஆதவன். ஒரு புது டைரக்டர் வந்தா கூட அவரும் நூறு படம் என்ற டைரக்டராகவே மதிச்சுதான் நான் மியூசிக் டைரக்டரா வேலை பார்ப்பேன். மியூசிக் டைரக்டர் என்பவன் ஒரு சினிமாவில் ஒரு டைரக்டர் புதியவராக இருந்தாலும் அவர் பக்கத்தில் அடங்கித்தான் காலம் கழிக்க வேண்டும், அங்க டைரக்டர் தான் நிர்மாணிப்பார்னு எம்எஸ்வி எனக்கு சொல்லி கொடுத்தார். சொல்லிட்டு சொன்னாரு, கே எஸ் கோபாலகிருஷ்ணன் அந்த காட்சியில் நோ ரீரெக்கார்டிங் என்று சொன்னது போல அன்றுதான் எனக்கு புரிந்தது, சைலன்ஸ் is the best மியூசிக்னார்.
நேயர்களே, கலை இதுல எனக்கு இத்தனை வருஷம் சர்வீஸ், இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், நான் நினைச்சா அப்படிலாம் கிடையாது. யாரோ ஒரு புதியவன் வந்து அழகா தட்டிட்டு போயிடுவான். கலை எந்த நேரத்தில் யார் இதயத்திலிருந்து எப்படி உற்பத்தியாகி மக்களை எப்படி கவர்கிறது என்பது அவனுக்கே தெரியாது, கலைக்கே தெரியாது. அது ஒரு reaction. It is the chemistry between the படைப்பாளிகள் அன்று ரிசீவர்ஸ். ஆக இந்த சினிமா நிறைய கற்றுக்கொண்டுதான் சினிமாவுக்குள் நுழைய வேண்டும். ஆனால் இந்த சினிமா இன்னமும் கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கும். நன்றியுடன் உங்கள் தோழர் எல் வி ஆதவன்.